விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
ஏய் குடிச்சு உன்னை யாரு கேட்டா?
எதை புடிச்சிங்கிற இப்ப நீ வர்றதுக்கு?
இந்த ஜென்மத்தை கொண்டு இருக்கலாம், ஆனா எடுக்கிற 7 ஜென்மமா என்னை கொல்ல முடியாதுடா.
ஏய் அதிகமாக பசங்க நெஞ்சு வலி வந்துடும் போ.
எந்த ஜென்மத்தாலும் நான் தான் உனக்கு ஆம்பியா.
நான் எத்தனை ஜென்மத்தில் நான் தான் உனக்கு கூட்டி கொடுக்குறேன்.
எத்தனை ஜென்மத்தாலும்
நீ அந்த ஜென்மம்னா நான் இந்த ஜென்மம் வந்துட்டு போறேன்.
செத்து புடுங்கடா.
என்ன பண்றது?
இருந்தாலும்
அவனுக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சு போச்சு.
ஏய் கம்முனு,
நீ என்னதான் இது ஒப்பார வச்சாலும் சரி, இன்னைக்கு கேக்குது கேக்குதான் நம்மள
ஏய் சும்மா இருடா. அவனை அப்படியே மடக்கணும்.
என்ன மடக்கு நல்லா.
கம்முனு இரு. ஏய் பேசினது கத்தி சொருவி அவன் இல்ல.
நீ சொருவுறியா? அவன் நம்மள சொருவாம தான் போதும். அவன்
ஏய் கம்முனு இரு. அவனை போட்டு தள்ளி இல்லை. அவன் சொன்னா பாரு, ஆணைய போற வேலைக்கு பிரகாசமா தான் இருக்கானு.
இதே சொல்லிட்டு சொல்லிட்டு போய் அத்தான் காலில் வந்துடுறான், ஒன்றும் விட்டுறான். எடுத்துக்கிறான் ஜாட்டே காட்டுறா சுத்த சுத்தன்றான். என்ன டண்டாட்டா டண்டாட்டா ஓட்டுக்கிறான் டயரை.
என்னங்க அத்தைய மாமாவோ மாறிடு பிள்ளை இறந்துட்டாங்க, நீங்க தானே சொன்னீங்க.
ம் ம் அப்படியா? மாரடைப்புல இருந்தார்கள்
ஆமாங்க.
இல்லை ஆட்டோடோக்கு எதை சொன்னாலும் அடிச்சுக்கிறான் ஜாட்டியை.
உண்மையாக. சரி, என் தாய் தந்தை இருவரும் யாரோ ஒருவர் விஷம் வைத்து அவர்களை கொன்று விட்டதாக கேள்விப்பட்டேனே.
மிஸ்ஸம்மா
ஆ அதானே, அது எங்கள் வகரால கிடையாது. என்ன வாயில் என்ன
மிஸ்ஸம்மா
விஷமா இல்ல விஷம்?
நான் மிஸ்ஸம்மா, என் மாமியாருக்கு மாமனார் விஷம் வச்சு கொண்டாருங்களா?
ம்
படுப்பாவீங்க. கொஞ்சமாச்சும் ஈ வேற இருக்குமா உங்களுக்கு?
அப்படி செய்தவர்கள் இருக்கலாமா நாட்டில்?
சாவாச்சு போட்டு வாணாம் அவன் பாவம்.
கலாவதி, அப்படி செய்தவர்கள் இருக்கலாமா நாட்டில்?
சரி விடுங்க, என்ன பண்றதுங்க? நாட்டோட துரத்துறீங்க, வானாங்க.
உயிரை கொன்றவருக்கு உயிரே இருக்கக்கூடாது, இதுதானே உண்மை.
உண்மைதாங்க.
உண்மைதான், எங்க இருக்குது உண்மை?
சரி, அது போகட்டும்.
ஏங்க யாரோ கொன்னாங்க, அதுக்கு என்னங்க இப்படி பண்ண சொல்றீங்க?
உண்மை நீயே உரைத்து விட்ட. சரி, யார் கொன்ற விவரம் எனக்கு தெரியும். யார் கொன்றார்கள் விவரம் எனக்கு தெரியும். அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் தங்கைக்கு எப்படி மனம் முடிந்தது?
சரிங்க நாங்க
திருமணம் எப்படி முடிந்தது?
ஐயோ வெள்ளிக்கிழமை தான் ஓடி போயிட்டாள். நான் என்னப்பா
இன்னும் அரை ஏற்றி நான் அதில்
என் தங்கைக்கு எப்படி திருமணம் முடிந்தது?
என்னதா என்னது உண்டு? என்னங்க
எந்த சொல்றேன் அப்புறம்.
எடுத்துக்கிறான் பாரு. அதான் வந்து
கணவனே கண் கெடுத்து நான் வாழறேன்.
சரியா போட்ட போத்து தெரியாமா அவன்.
காலில் விழுந்து விட்டு போட்டுருவான் ஜாக்கெட் கீழே.
அத்தா உங்களையே நினைச்சு நான் வாடுறேன்.
ம்
ஆனா என்ன பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்களே அத்தா.
அப்படியா?
நான் போய் அது மாதிரி காரியம் செய்வேன் அத்தா.
ம்
அவ வெள்ளிக்கிழமை அது போய் யாரு கூடயும் ஓடிட்டா. அதான் எனக்கு தெரியும்.
அவ வெள்ளிக்கிழமை போனான்னா சனிக்கிழமை போறோன்னு முடிவு போட்டா இன்னைக்கு போதான் போறாங்க.
அதான்
வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை பார்த்துட்டு போறாங்க. இப்போ போறவங்க
ஏதோ படி தாண்டி போயிட்டா.
படி தாண்டி போவாங்க, எகிரி குச்சியா போவாங்க. போனோம் போனால் படி தாண்டி தான் போக முடியும்.
நான் சொன்னேன் மெச்சினே போமா படி என்ன கேட்கல.
அது கேட்கல. நீ சொல்லியிருப்ப.
நான் சொன்னேன்
ஏன்னா மூஞ்சி அது அவ்வளோ அழகான ஒரு மூஞ்சி, உன் மூஞ்சி நீ சொல்லியிருப்படாப்பா.
இவர் மூஞ்சி சனக்கு ஒரு சூத்தோட இருக்குது.
அடடா, ரெண்டு பேரும் போகலாம் சோழிங்கர் பஸ் ஸ்டாண்டுக்கு.
சரி விடுங்க, எதை நீங்க ரெண்டு பேரும் குரங்கு மாதிரி அழகா இருக்கீங்க அத்தா.
யாருக்குன்னு சொல்லுவாங்க. பேசு பேசு, இருக்குது பேசு.
அதை விடுங்க, எப்படியோ போயிட்டா.
ம் எப்படியோ போயிட்டா.
என்ன பண்றதுங்க, அவ தலையே
திருமணம் யார் முன்னிலையில் நடந்தது?
இவன் தான் பார்த்தேன்னு சொன்னா யாருன்னு தெரியும். அப்படிதான்டா.
இப்போ அவன் சொல்லுவான் உண்மையை.
அது கொஞ்சம் நான் உண்மையை சொல்லிடுறேன்.
எப்படி நடந்தது திருமணம்?
இந்த அம்மா தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
தாடா.
சாவடி தேவடியா இந்த அம்மா தான் எல்லாத்துக்கும் காரணம். உங்க அம்மா அப்பாவுக்கு சூத்துல வச்சா சோத்துல வசத்தை வச்சு சோத்துல
சாப்பாட்டு உணவில்.
அதெல்லாம் வராது வாயில.
சரி வராது.
எதில் வசத்தை வச்சா உங்க அம்மா அப்பா சாவச்சா. ரெண்டாவது அந்த தளபதி அவன் கதை கேட்கலையா?
அதை கேட்கத்தான் வந்தேன்.
இங்க வா,
ஏய்
தளபதிக்கும் உனக்கும் என்ன உறவு?
நீ சரியான மான காட்டுவான்.
அவன்
விட்டுட்டு விட்டுட்டு வெளிநாடு போயிட்டு அவன் என்ன பண்ணுவா? அவன் போயிட்டா.
தாடா.
அவன் என்ன பண்ணான் தெரியுமா?
டேய் பின்னாடி
பின்னாடிலாம் ஒண்ணு வேணாம், அவன் முன்னாடியே காட்டான் எனக்கு. அவன்
சரிங்க.
தளபதியாருக்கும் உனக்கும் என்ன உறவு என்று கேட்டேனே.
கள்ளக்காதல.
இவன் உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டான். நீ
நான் தான் ஒன் சாப்பிடு.
இப்ப என்னங்க, இப்ப என்ன தெரியும் உனக்கு? ஆமா, அந்த ஆள் நான் தான் வச்சிருந்தேன். உங்க சொல்ல அப்புறம் நான் தான் வச்சு வச்சேன். ஆமாண்டா, என்னடா பண்ணுவேன்
ஏய் சூப்பர்ரா.
இப்ப சொல்றேன் பாரு.
நான் அங்கே தூக்கு மாட்டி செத்துட்டு இருப்பேன்.
உன் தங்கச்சி இருக்கப்ப தங்கச்சி அவளுக்கு நான் தான் அந்த மாதிரி மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் வச்சேன்.
அடி பாவி,
எனக்கு தேவை பணம் காசு, நீ கூட கிடையாது.
உன்னை போய் என் இதய கனி என்று சொன்னேனே, என் இல்லத்தில் உனக்கு அரசியாக வைத்திருந்தேனே, ஒரு பெண் செய்யும் செயலா இது?
உன்னை யாரும் நடிக்க சொன்னது? ஏய்
அரிசி கிடையாது அவ வேற அவ கலாவதி.
மூடுறா வாய.
அரிசின்னா
அரசி,
அரசியா?
எப்ப
என் அரசிலம் குமரி, என் இதய கனி.
என்ன ஸ்டைல் காட்டுறப்ப, என்ன ஸ்டைல் காட்டுற போறாவா?
சி
போட்டு தள்ளிட்டுறான்.
நான் ஏன்டா உன் இது கணியாரமான கட்ட பையா? ஏய், உன் கூட பழகினது, உன்னை கல்யாணம் பண்ணது எல்லாம் உன் பணத்துக்காக உன் சொத்துக்காக தான். உன் மேல ஆசை எனக்கு கிடையாது, சரியா?
ம் ம்
அந்த தளபதியை வச்சிருந்தானா அவன் எதுவும் ஆசை மாட்டில ஊத்திக்கினானா அவனும் சொட்டை ஆயிட்டான். எனக்கு தேவையில்லை அவன் கூட.
ம் ம்
அதனாலதான் ஜப்பான் போயிட்டு நல்ல ஒரு ஆணவனை பார்த்து திருமணம் செய்து அப்படியே செட்டில் ஆகலாம் பார்த்தேன்.
இப்படி ஒருவர் மாற்றி ஒருவர் மாற்றி சென்று கொண்டிருக்கிறாயே, வாழ்க்கை எங்குதான் போய் முடிய போகிறது?
அது ஏன் இஷ்டம். ஓகே, உனக்கு அது கேட்கக்கூடாது.
சரி வடங்க.
அவங்க தாசி குலத்தில் பிறந்தவர்கள்.
சரி சரி, அதெல்லாம் பார்க்கட்டும். இப்ப கூட உனக்கு உயிர் பிச்சை கொடுக்குறேன், இந்த இடத்த விட்டு போயிடு.
இருக்கட்டும் இருக்கட்டும். எனக்கு எனக்கு
டேய் பிளேட்டுக்கு போன் பண்றேன்.
என்னத்துக்க எல்லாம் ஒண்ணுமே தெரிஞ்சு போச்சு, எல்லாரையும் மடக்கிட்டாங்க. இன்னைக்கு சொருவு தான் நம்ம ரெண்டு பேருக்குமே
ஏ அவன் கிடக்குறான்டா, அவன் எப்படி?
ஆகட்டும்.
இங்க பாருங்க, எனக்கு வழி விடுங்க, நான் ஜப்பானுக்கு போகணும்.
வழிவிடத்தான் போறேன். உலகத்தில் ஒரு பெண்ணு பெண்ணாக பிறந்தால் எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் பதிவிரதையாக இருக்க வேண்டும் என்றது நம் இந்து மத நூல்கள், எத்தனையோ புராண நூல்கள் சொல்கிறது. அப்படி நம் நாட்டில் புனித பெண்கள் எத்தனையோ பேர் பிறந்தார்கள். அவர்கள் பிறந்த நாட்டில் பிறந்து இப்படி பணத்திற்காக இரண்டு உயிரை கொன்று விட்டாய், என் தங்கையின் வாழ்க்கையை நாசமாக்கி விட்டாய். செய்யாத தவறு.
இவன் வழியே போய் தான் இவனை கொல்லணும்.
ஒரு பெண்ணானவள் திருமணமான பிறகு கட்டிய கணவனை தவிர மற்ற ஆடவனை நினைக்க கூட பார்க்க கூடாது. நீ கட்டிய கணவன் உடன் இருந்தும் நீ செய்த தவறு, தவறு செய்தவன் நாணயத்தில் இருக்கவே கூடாது.
அத்தா அத்தா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அத்தா. இருக்காத வண்டி, இந்த வண்டியில உன்னை ஏற்றி விட்டுரு. அதான் அத்தா, நான் செய்ததெல்லாம் தவறுதாக்கி என்னை மன்னிச்சிருங்களா அத்தா?
தவறு செய்தவன் இருக்கலாமா?
சரி சரி சரி.
கூடவே கூடாது.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்களா அத்தா?
தவறு செய்து விட்ட பிறகு நீ இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன?
நான் செஞ்சதெல்லாம் தவறு தாங்க.
ஏய், இருக்கவே கூடாது. ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன்.
வாயை காட்டு.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விட மாட்டேன். உடல் உழைக்க சொல்வேன், அதில் பிழைக்க சொல்வேன், அவன் உரிமை பொருள்களை தொட மாட்டேன். நான் ஆணையிட்டால் அதை நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை பட மாட்டார். இதில் உள்ளவரை ஒரு துன்பம் இல்லை, அவர் கண்ணீர் கடை ஏறிட மாட்டார், அவர் கண்ணீர் கடை ஏறிட மாட்டார்.
அட பாவிங்களா, அடையாம எனக்கு திட்டீங்களே.
அதான் மனசு குழு குழு எனக்கு.
ஐயோ ஏண்டா
ஐயா, இவ செஞ்ச தப்புக்கெல்லாம் இவ கூடயே இருந்து எதுக்காக தெரியுமா?
எதற்காக?
இது மாதிரி இவ சாகும் போது நான் அடிக்கணுன்றதுக்காக தான்.
ஏய், சாப்பிட்றவரில் சாப்பிட்டு வரீங்க, அப்புறம் சாப்பிட்டு தொண்டை விட்டு போன பிறகு அவன் என்ன வாங்கி கொடுத்தான் மாதிரி சொல்லிடா. டேய்,
ஏன்னா உலகம் மாறி போச்சு ஐயா.
என்னப்பா?
அப்பெல்லாம் அநியாய அக்கறம்பு கிடையாது, இப்பெல்லாம் அக்கறம்பு தான் தலைவரிசையா இருக்கு.
என் உயிர் போகுதுடா.
ஊர் டேய், உன்னை சொல்லி தப்பு இல்லை. ஊர்ல எவன் நல்லவனோ அவன் மாரி 4 பேர் போக மாட்டான்.
டேய்
போய் சொல்லிக்கின்னு ஏமாத்திக்கின்னு பிளாட் பண்ற மாதிரி அவன் மாரி தான் 10 பேர் சுத்துறான்.
அட படுப்பாய்ங்களா, என்ன குத்தி இப்படி பேசுனுக்கிறீங்க? என் உயிர் போயிட்டு இருக்கு.
இந்தா வச்சுக்கோ.
108 போன் பண்ணு. என்னடா இது?
உயிர் போனா மயிரா போச்சுன்றான், வேற ஒண்ணும் இல்லை.
இது கூட டூப்ளிகேட் தானா? டேய் 108 போன் பண்றேன் ஆம்புலன்ஸ் இருக்கு.
108ல எல்லாம் போயிட்டு இருக்குது எல்லாம் ஊருக்கு.
அத்தா அநியாயம் என்ன குத்திட்டீங்களே அத்தா.
என்னம்மா? ஆஹா,
சாவடியா என்னடி? ஏய் நல்லவளா நீ?
எத்தனை குடும்பத்தை அழிச்சிக்கிற?
ம்
எல்லாரோட படைச்சிருக்கேன்,
காட்டுறேன் காட்டுறேன்னு என்ன என்ன வேதனை பண்ண தெரியுமா?
காட்டதில்ல.
இல்லைங்க, மனசு கஷ்டமாகுது.
எல்லாரோட படைச்சிருக்கேன். நான் செய்ததுல தவறுதான் அத்தா, படைச்சிருக்கேன் அத்தா.
ஐயோ ஐயோ, அந்த ஆய் அழுகுது.
யாரும் அழாதீங்க, நான் சாகுறேனே
அந்த ஆயா
யாரும் அழ மாட்டாங்கம்மா. நீ சேர்த்து எதுவுமே சுடுகாட்டில் இருக்கிறது யாரும் அழ மாட்டாங்க.
அத்தா.
அழுதா ஒரு ஆள் தான் அழுதுக்கணும்.
நான்
என்னத்துக்கா?
ஆனா இதுக்கப்புறம் சோறு இல்லாத போடுமே அவனுக்குன்னு.
இல்லைடா அப்பா, எனக்கு ஆள் இருக்குது.
ஆளுக்குதா? எந்த ஊர்ல?
அத்தா கடைசி எனக்கு ஒரு ஆசைங்க.
கடைசியாக உனக்கு எப்படியோ தவறு செய்தவள் தண்டனை அனுபவித்தாகிவிட்டது.
ஆமாங்க, சாவ போற நேரத்துல ஒரே ஒரு ஆசை.
உனக்கு என்ன ஆசை என்று சொல். கடைசியாக தாலி கட்டிய பாவத்திற்காக அதை செய்து விடுகிறேன். என்ன ஆசை?
கணவனே கண்கல தெய்வம்
சொல்லாத, தயவு செய்து சொல்லாத. அதை உன் வாயால நீ சொல்லாத.
அத்தா, சொல்ல மாட்டேங்க.
ம் என்ன ஆசைமா?
என்ன ஆசை தெரியுமா? சென்னையில மெரினா பீச் இருக்கா? அந்த மெரினா பீச்ல கண்ணகி சிலை, கண்ணகி சிலைன்னு ஒரு சிலை இருக்கா?
ஏய், ரெண்டு சேலை இருக்கா ஒண்ணு இருக்குதா?
ஒண்ணுதான் இருக்குதாங்க.
அது ரெண்டு பேர் சொன்னாங்களா, அதனால கேட்டப்பா.
கண்ணுக்கு சிலைன்னு இருக்குது.
சரி இருக்கட்டும்.
இருக்குதா?
ஏ
அந்த கண்ணகி சிலை பக்கத்துல எனக்கு ஒரு சிலை வச்சிருக்கல.
ஏ
நானும் பத்தினி தான், ஒரு உத்தமி தானே.
அடா பாவிங்க, நீ பத்தினியா உத்தமியா?
அம்மா அம்மா, கண்ணகி சிலை வேணாம். அந்த கண்ணகி சிலை பேத்தி எடுத்துட்டு உன்னை கூட்டுமா அங்கே உட்கார வச்சிடுறேன். அங்கே உட்கார வச்சுட்டா வாலிபர்லாம் வந்து வந்து உன்னை பார்ப்பாங்க.
ஏய், என்ன நாக்க வெளியே காட்டுற?
என்னன்னா இவளை போய் கண்ணகி சிலை அவ யார் தெரியுமா கண்ணகினா? மதுரையே எரிச்சவங்க உத்துமி.
நான் கூடடா சோழி மத்தியாச்சும் பாரு.
நீ எல்லாருமே எரிச்சிட்ட தெரியுமா? தெரியும் தெரியும்.
சொல்லாத.
மரியாதையா சாவ போற, மரியாதை செத்து போ.
சாக போறேன், சாக போறேன்டா, சாக போறேன். ஆனா குத்தனா பாரு, உன்னை கூட மன்னிச்சிடுவேன் என் புருஷனை.
ஏ ஆஹா
உன் வீட்டுக்காரனா
ஏ
ஆனா கூடியிருந்து குழி பறிச்ச பாரு,
நான் தான்
உன்னை நான் விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
என்ன பண்ண போறான்?
விடவே.
அம்மா குழந்தை அங்கதான் குத்துறதா?
எங்க
கரெக்டா இடம் பார்த்து குத்திக்கிற போல இருக்குதா? குத்துற இடமா அது?
ஐயோ,
ஏய் ஏண்டா?
எங்க குத்தன சாவட்டாம
ஏய்,
ஒரு வாட்டி சூடு வச்சு இவங்க வச்சா உன் பொண்டாட்டிக்கு இங்க ஒரு கண்ணுங்க.
அது குத்துற இடமா அது?
என்ன பண்றது, நேரம் சரியில்லை எனக்கு. ஐயா,
பரவாயில்ல, எப்படியோ ரெண்டு பேரும் செத்து தொலைங்க.
அவ கூடயே இருந்தேன், எனக்கு துரோகம் பண்ணிட்டான்.
உண்மைதான்.
சாவதை பார்த்தா நான் சாவேன்.
நான் மனுஷன் ஒன்றும் ஃபீல் பண்ணல, பரவாயில்ல விடுங்க.
ஏம்பா
இது என்னைக்கு இருந்தாலும் போற போகிற உயிர் தான்,
பிறந்துட்டா சாவ தான் போறோம். ஏன் நானேஷன் உட்காந்து போற மண்ண?
ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் அந்த 6 அடி மண்ணு தான்.
மீதி பேருக்கு நான் 10 அடி மண்ணா கொடுக்குறாங்க.
இந்த பாருங்க, எனக்கும் ஒரு சின்ன ஆசைங்க.
உனக்கு கூட ஒரு ஆசை இருக்கிறது. அடாப்பா, என்ன ஆசை உனக்கு?
அதே மெரினா பீச்சில் எம்ஜிஆர் சிலைக்கு பக்கத்துல
டேய் டேய் டேய், நல்ல தலைவர்களாக ஆகிறாங்கடாங்க. டேய், ஏன்டா உங்களாண்ட போற? டேய் டேய், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொன்ன அறிஞர் அண்ணா இருக்கிறாரு.
என்ன எடுத்துக்கு போவீங்க?
தமிழுக்கு முன்மொழியா வித்தகா இருந்த கலைஞர் இருக்கிறாரு. மக்களுக்கு சத்துணவு தந்த சரித்திரனாய் எம்ஜிஆர் இருக்கிறாரு. அந்த இடத்துக்கு ஏன்டா நீ போற? டேய்,
நானும் மக்களுக்காக உழைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க.
சரி, அந்த இடத்துல உனக்கு
உன் பொண்டாட்டி விட நீ உன்னை விட நான் தான் உன் பொண்டாட்டி கூட அதிகமாக இருந்தேன். ஒன்னு தப்பா நினைப்பான், மறைப்பான், திருப்புவான், நம்ம என்ன சொல்றோம்னு
ஏய் பாக்குறவங்களாம் சிரிக்கிறாங்களா? எனக்கு அசிங்கமா இருக்குதுடா.
தப்பா நினைக்காதீங்க.
டேய் என்னப்பா?
நீங்க அயல்நாடு போட்டீங்கன்னா உங்க பொண்டாட்டிக்கு வேலைக்கு பாதுகாப்பா.
ஆமா, துணையாக பாதுகாப்பாக தெளிவா சொல்லாண்டா.
அதனால அவசியம் நான் சாக மாட்டேன்.
ஏண்டா
இவன் முன்னாடியே குத்த போறான் தெரிஞ்சுதான் கண்ணாடி வச்சு வந்துக்கிறான்.
அடப்பாவி,
எப்படியாப்பட்ட ஆளை கூட வச்சுக்கிற பத்தியா? அதுதான் ஆரம்பத்திலே சொன்னான் வேணான்னு. என் பேச்சு கேக்குறியா?
இவன் செத்தா செத்துட்டு போறான், நம்ம ஏன் பாஸ் ஆகணும்?
அப்ப இவன் சாகு.
நம்ம கொழுப்பான்னா கம்பெனியில் 6 லட்சம் வாங்கி வச்சுக்கிறேன்.
வாங்கி வச்சுக்கிற.
ஓனர் சாவத்துக்கு முன்னாடி நான் செத்துடணும்.
ஏய் 7 8 பேர் சேர்த்துக்கிறான்டா. இல்லாத போன உட்காந்துக்கிறாரா. உன்னை எத்தனை பேரோ கம்பெனில. ஏய்
விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
ஏய் குடிச்சு உன்னை யாரு கேட்டா?
எதை பிடிச்சிங்கிற இப்ப நீ வர்றதுக்கு?
இந்த ஜென்மத்தானே கொல்ல இருக்கலாம், ஆனா எடுக்கிற 7 ஜென்மமும் என்னை கொல்ல முடியாதுடா.
ஏய் அதிகமாக பேச நெஞ்சு வலி வந்துடும் போ.
எந்த ஜென்மத்தாலும் நான் தான் உனக்கு ஆம்பியா.
நான் எத்தனை ஜென்மத்தில் நான் தான் உனக்கு கூட்டி கொடுக்குறேன்.
எத்தனை ஜென்மத்தாலும்.
நீ அந்த ஜென்மம்னா நான் இந்த ஜென்மம்
செத்து புடுங்கடா.
என்ன பண்றது?
இருந்தாலும் நான் சாகரடி, யாரும் கவலைப்படாதீங்க. இளைஞர்களே, இளைஞர்களே,
அல்லோ.
இளைஞ்சிங்களே எல்லாமே பல்லு போனதான் இளைஞ்சிங்க, யாரும் கிடையாது.
மாறுமுறா இளைஞர் இருக்காங்கல்ல, நான் சாகரன்னு இளைஞர்கள் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
ஆமா, யாரும் கஷ்டப்படலாமா? சொல்ல வேண்டியதை சீக்கிரமா சொல்லிட்டு அவர் வேலையை பார்க்கலாம். ஏன்னா குழி எடுக்க சொல்லணும், தேர்ப்பாடெல்லாம் சொல்லணும், மூலக்காருக்கு சொல்லணும், என்ன
புரியா? ஐயோ இருங்க, நான் செத்துடுறேன், அப்ப சொல்லுங்க.
இல்லை பங்காளிங்களுக்கு வேறு சொல்லணும், மீசை அடிக்கணும், அவனுக்கு வேறு முதல்ல சொல்லணும்.
நான் சாக போறேன்.
ம் ம் எல்லாருக்குமே வா.
எல்லாருக்கும் I love you, I miss you, I kiss you.
ம்
ஏய் போடி,
இருடா, யாருமே மாமியாருக்கு மாமனாருக்கு விஷத்தை வைக்காதீங்க. அது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா?
கூட போன ஆம்பியானுக்கு வைக்கணுமா?
நான் உன்னை போட்டு தள்ளுங்க முதல்ல.
கட்டின ஆம்பியானுக்கு வைக்கணுமா? மாமனார் மாமியாருக்கு வைக்க வேணாம், ஆம்பியானுக்கு வச்சிடலாம்.
சரிங்க.
ஆ
ஆனா அந்த காலத்துல நான் வச்சுட்டேன், இந்த காலத்துல மாமியார் தான் மருமகளுக்கு விஷத்தை வைக்கிறாளாம். கொஞ்சம் உஷாரா இருந்துக்குங்க.
ஆஹா அடேடேப்பா.
நான் சாக போறேன்.
எந்த வீட்லடி மருமக மாமியாருக்கு சோறு போடுறா? ஏய், அதை விடு.
ஐயா
தவறு செய்தவள் தண்டனை அனுபவித்து விட்டாள்.
ஆமாங்க.
இருந்தாலும் என் தங்கைக்கு.